அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு புகழ் பணம் உங்கள் ஜாதகத்தில். புகழ் பணம் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒன்று தான். ஆனால் சில பேர்த்துக்கு புகழ் பணம் அதிகமாக கிடைக்கும், சில பேர்த்துக்கு புகழ் பணமே இருக்காது, சில பேர்த்துக்கு புகழ் பணம் மீடியமாக இருக்கும். புகழ் அப்படிங்கிறது 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் சம்மந்தப்பட்டது, பணம் அப்படிங்கிறது 2ஆம் பாவம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஒரு ஜாதகத்தில் 2ஆம் பாவம் 2ஆம் பாவாதிபதி பாதிக்கப்படாமல் இருந்து 5ஆம் அதிபதியோ அல்லது 9ஆம் அதிபதியோ பாதிக்கப்படாமல் இருந்து இருவரும் நல்ல நிலைமையில் வலிமையாக இருந்தால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். 5ஆம் இடம்ங்கிறது குறுகிய புகழ், 9ஆம் இடங்கிறது நீண்ட புகழ். அப்போது 2 5 சம்மந்தப்பட்ட வருமானத்தோட குறுகிய புகழ் கிடைக்கும், 2 9 சம்மந்தப்பட்ட வருமானத்தோடு நீண்ட புகழ் கிடைக்கும், 2 5 9 சம்மந்தப்பட்ட புகழ் இருந்து கொண்டே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.